திருவாடனையில் சொத்துக்காக நண்பர்களுடன் சேர்ந்து தந்தையை கொலை செய்த மகன் உள்பட 4 பேரை தனிப்படை போலீசார் 24 மணி நேரத்தில் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா குயனவவேந்தல் கிராமத்தை சேர்ந்த காசிலிங்கம் கடந்த 27ஆம் தேதி வீட்டை விட்டு வயலுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றார். பின் இரவாகியும் வீடு திரும்பவில்லை. இவரது மகள் அக்கம் பக்கத்தில் தேடி சென்ற நிலையில் அப்பகுதியில் உள்ள கருவேலங்காட்டுக்குள் தனது தந்தை காயத்துடன் இறந்து கிடப்பதை கண்டுள்ளார். இதுகுறித்து திருப்பாலைக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அங்கு வந்த காவல்துறையினர் அவரது உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இறந்தவர் உடலில் காயம் இருப்பதால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றவாளிகளை கைது செய்ய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இதுகுறித்து கிராமத்தில் விசாரணை தொடங்கிய தனிப்படையினர் காசிலிங்கத்திற்கு அவரது மகனுக்கும் சொத்து பிரச்சினை இருந்து வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்திய தனிப்படை அவரது மகன் கண்ணனை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது தனது தந்தை சொத்து தர மறுத்து வந்த நிலையில் அவரை கொலை செய்ய திட்டமிட்டு அவரது நண்பர்கள் அழகு ஞானகுரு, வேலூர் ராம்குமார் ஆகியோருடன் சேர்ந்து தனியாக வந்த தந்தையை அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தனிப்படையினர் 4 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைத்தனர். 24 மணி நேரத்தில் குற்றவாளிகளை கைது செய்த தனிப்படைக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் பாராட்டு தெரிவித்தார்.
ஏப்பா ஒரு மர்டருப்பா. No no no. ஆமாம், கேசஸ் ஓகே. இது பாருங்களேன்.
கோடையடி மோட்டார்ஸ் தானே நீங்கள்?
ஆமாம்.
அரசன்.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
15 தானே?
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ, சரி.